Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது சிப்பி காளான் குழம்பு. தேவையான பொருட்கள்: 2 சிப்பி காளான் பேக்கெட் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், 15 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 4 பல் பூண்டு, ஒரு 3 துண்டு இஞ்சி, மல்லிச்செடி. முதல்ல ஒரு ஸ்பூன் மல்லி, 2 கிராம்பு, ஒரு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, 2-3 மிளகா வத்தல். இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணிட்டு வரலாம். கடாயில் இது எல்லாத்தையும் இப்படி சேர்த்து எண்ணெயெல்லாம் சேர்க்க தேவையில்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் வறுப்போம். நல்லா வாசனை வந்துருச்சு, ரொம்ப செவக்க வேண்டாம். இப்போ இதை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம், காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆறட்டும். ஆறின உடனே அரைச்சிட்டு வரலாம். மிக்சி ஜாரில் இதை ஃபஸ்ட்டு பவுடர் ஆக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் இந்த காளானை போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுமே இந்த காளான்லேருந்து கொஞ்சம் நிறைய தண்ணி விடும். கொஞ்சம் இப்படி நல்லா தண்ணி விட ஆரம்பித்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அலசி அதையும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுருவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லிச்செடி சேர்த்துடலாம். நல்லா வீடே கமகமன் வாசனையாக இருக்குங்க. மணமும் ருசியும் நிறைந்த காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.